தங்கபாணினையோடைய மாணவர் ரோசன் வேலூர்லேருந்து வந்திருக்காரு. ஐயா வந்து ஒரு பத்து நிமிடம் பேசுவார். ஏன்னா அவர் வெளியூர் போகணும், காலையிலே வந்துட்டார். எங்கே போனாலும் நம்ம ஃபோனில் பேசியிருப்போம், நேரில் வந்து அறிமுகமாயிக்குங்க. ஏன்னா நம்ம யாரோ வராங்க தெரி அதனால்.
ஜோதிட இந்த மேடையில் அமைந்திருக்கும் ஜோதிட மகான்களுக்கும் ஜோதிட ஆசிரியர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதல் முதலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பிஎஸ்பி ஐயா கிட்ட தான் பேசிக் படித்தேன். பல மாணவர்கள்ட்ட படித்து அப்படியே பயணம் பண்ணிகிட்டே நான் வந்துட்டு இருந்தேன். அந்த காலகட்டத்தில் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தங்கப்பாண்டி ஐயாவை சந்திக்க போகிறப்போ நான் படித்த பேசிக்கெல்லாம் இவர்கிட்ட வரும்போது எனக்கு ஒரு மேஜிக்காக தெரிஞ்சது. ரொம்ப அற்புதமாக அவர்கிட்ட தெரிஞ்சது. அதனால் அவரோட பயணம் பண்ணதுக்கப்புறம் ஜோதிடத்தில் ஒரு பெரிய எல்லையை தொடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு மிக அற்புதமாக கிடைச்சது. நிறைய ஆய்வுகள் பண்ணக்கூடிய விஷயங்கள், நிறைய மக்களை தொடர்புல சந்தித்து மக்களோட பேசுகிறது, ஜோதிட பார்க்கறதுல நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து உருவாச்சு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சார் என்னோட தலையெழுத்து எப்போ மாறும், எனக்கு எப்போ நல்லது நடக்கும், எப்படி நடக்கும், அப்போ எல்லாருக்குமே நல்லது நடக்குமா, அப்போ எல்லாரோட தலையெழுத்தும் மாறுமா, அப்போ என்ன இருக்குது இதில் அப்படிங்கிறத யோசனை பண்ணி பார்க்குறப்போ, அப்போ நம்ம இது வரைக்கும் சொல்கிற புதாதித்யா யோகம் சொல்லியிருக்கிறோம். புதன் சூரியனோட தொடர்பு தான் புதாதித்யா யோகம், நிபுணத்துவ யோகம் சொல்கிறோம். ஏன் சூரியன் புதனை முன்னாடி வைக்கல, புதன் சூரியனை தான் வச்சாங்க, அப்போ சூரியன் புதன் முன்னாடி இருந்தால் என்ன யோகம் அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்போ சூரியன்னா தலை, புதன்னா எழுத்து, அப்போ தலையெழுத்து மாத்திர யோகம் சூரியன் புதன் தொடர்பு இருந்தா வரும் அப்படிங்கிற அடிப்படையில நான் ஆய்வு பண்ணேன். கிட்டத்தட்ட சூரியன் புதன் தொடர்புள்ள ஜாதகங்கள் எல்லாமே எடுத்து செக் பண்ணி பார்த்ததுல கட்டாயம் ஒரு காலகட்டத்தில் ஒரு பீரியட்ல அவங்க முன்னேறிடுறாங்க. எந்த சூழ்நிலை கீழே இருந்தாலும் ஒரு பெரிய அளவுல முன்னேற்றம் கட்டாயம் உண்டு. இவங்க அத்தனை பேரும் மட்டும்தான் தலை சிறந்த ஜோதிடர்களா இருக்காங்கிறது மிகப்பெரிய ஆய்வு. எல்லா ஜோதிடர்களுக்கும் இன்னைக்கு வந்திருக்கிறவங்க அத்தனை பேர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கூட புதன் சூரியன் தொடர்பு ஒண்ணு மூணு சம்பந்தம், அஞ்சு மூணு சம்பந்தம் கட்டாயம் இருக்கும். நிதர்சனமான அது உண்மை. அத்தனை பேருக்குமே இருக்கும். அவங்களால தலையெழுத்து மாறும், அவங்களால அடுத்தவங்க தலையெழுத்தை மாற்றி வைக்க முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயங்கள் வந்து எல்லா ஜாதகங்களுமே இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து அப்படிதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நம்மளோட பழமொழிகள்ல வச்சிருக்காங்க. நீங்க பழமொழிகள்லாம் நீங்க நிறைய படிங்க. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டேன்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கோம்? அது ஒரு பக்கம். ஜோதிடத்துல நம்ம என்ன சொல்லணும்னா, அடி அப்படிங்கிறது மனையடி. சோ மனை அடி கரெக்டா அளவில்லாம எந்த வீடு கட்டினாலும் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னா, அண்ணன்னா சூரியன், தம்பின்னா செவ்வாய். அவங்க செய்யற சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் அடி உதவுறமா அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க எடுத்து பாருங்க, சந்திரன் சுக்கிரன் நம்ம என்ன சொல்றோம், சேர்ந்தா சந்திரனும் சுக்கிரனும் மாமியாருக்கு ஆகாது, மாமியார் மருமகளுக்கு ஆகாதுங்கிறோம். அதே இதை தான் பழமொழியா வச்சிருக்காங்க. மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொண்ணு. மாமியார்னா சந்திரன், மண் குடம்னா குரு, மருமகள்னா சுக்கிரன், மண் சட்டின்னா சனி. இங்கேயே சந்திரன் சுக்கிரன் குரு சனி தொடர்பு மாமியார் மருமகளுக்கு ஆகாது. இப்படி எல்லா பழமொழிகள் பின்னாடி கிரக சேர்க்கைகள் ரொம்ப பலமா இருக்கு. நீங்க பழமொழிகள் பின்னாடி கிரக சேர்க்கைகள் நீங்க போட போட நிறைய ரகசியங்கள் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. இன்னி வரைக்கும் அந்த புதாதி புத சூரியன் புதன் மிக பிரம்மாண்டமா வேலை செய்து இது சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் சிறப்பா முன்னேறுவீங்க என்று சொல்லி சிறிய வாய்ப்பு கொடுத்து மிகவும் நன்றி ஐயா.
ஐயா அவர்களுக்கு சுபமோரிமத் ஐயா அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார்.